Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கேன். ரொம்ப நாளாச்சு நம்மளோட யூடியூப் சேனலில் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அப்லோட் பண்ணி. ரீசன் என்ன அப்படின்னா, என்னோட டியூட்டி டைம் அண்ட் எனக்கான ஃப்ரீ டைம் அப்படிங்கிற ஒன்று இல்லாமல் போயிட்டு, அதனால நான் வந்து யூடியூப்ல வீடியோ போடல. ஆஃப்டர் லாங் டைம் ஒரு சூப்பரான டாப்பிக்கோட இந்த வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். குவைத்துக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க, இல்லை இதுக்கு முன்னாடியே வந்திருந்தாலும், இந்த ஏர்போர்ட்டில் இருக்கிற பிரச்சனை இருக்குது தெரியுமா? பா, இந்த பேகேஜ் டிலேயாக இருக்கட்டும், ஃப்ளைட்டு கேன்சலேஷன், இமிகிரேஷனில் உள்ள பிரச்சனை. ஸோ இதை பற்றி தான் ஒரு டீட்டெயில் வீடியோவாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ குவைத்துக்கு வர நீங்கள் இந்த வீடியோவை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் குவைத்து வராங்கனாலும் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று, ஃப்ளைட் டிக்கெட் அண்ட் ஏர்லைன்ஸோட இஷ்யூஸ். அதாவது நம்ம எல்லாருமே என்ன யோசிப்போம் அப்படின்னா, கம்மி ரேட்டில் எங்கடா ஃப்ளைட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே தேடுவோம். ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக நமக்கு ஃப்ளைட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீப்பஸ்ட்டு ஃப்ளைட்டை வந்து புக் பண்ணுவோம். ஸோ அப்படி புக் பண்ணும் பொழுது நம்ம வந்து பேக்கேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க மாட்டோம். அதே போல் இந்த ஃப்ளைட்டுக்கு வந்து கேன்சலேஷன் பண்ணால், அப்படி சப்போஸ் ஃப்ளைட்டு டிலே ஆகினா, கேன்சல் ஆகினா அதுக்கு ரீஃபண்ட் இருக்குது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம நோட் பண்ண மாட்டோம். நமக்கு தேவை என்ன அப்படின்னா, கம்மி ரேட்டில் டிக்கெட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டுருவோம். ஆனால் அந்த ஃப்ளைட்டே நம்ம ஏர்போர்ட் போன பிறகு சப்போஸ் கேன்சல் ஆகிருக்கலாம், இல்லை ரீஷெட்யூலிங்கில் வந்து சம்டைம்ஸ் டிக்கெட்டு கேன்சல் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்கும் பொழுது நம்ம வந்து லோ ஃப்ளைட், ஏதாவது லோ பட்ஜெட் ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் போடுறோமோ அது சம்டைம்ஸ் ப்ராப்ளம் வரதுக்கு பாசிபிள் இருக்குது. ஸோ அதனால நம்ம டிக்கெட் போடுறோம் அப்படின்னா, இதுல நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் டிக்கெட் போடுறீங்க அப்படின்னா டிக்கெட் போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா பேக்கேஜ், அதாவது உங்களோட பேக்கேஜ் அலவன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் ஃபேர் கம்மியாக இருக்கும். நீங்கள் நினச்சிப்பீங்க, ஆஹா எல்லா ஃப்ளைட்டும் 30 kg 40 kg தான் லக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. அங்கே போனால் வெறும் ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது உங்களோட baggage. Second one, refund policy இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்கேஸ் ஃப்ளைட்டே கேன்சல் ஆகிட்டு அப்படின்னா நம்மளோட காசு வேஸ்ட் ஆகாமல் நமக்கே திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் இருக்கான்னு பார்த்து டிக்கெட் போடுறது நமக்கு தான் பெஸ்ட். தேர்ட் ஒன் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு டிக்கெட் போடும் பொழுது உங்களோட இமெயில் ஆர் மொபைல் நம்பரை அலாட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இமெயில் இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளைட் கேன்சல், ஃப்ளைட் டிலே இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூ இருந்தாலும் உங்களுக்கு இமெயிலில் மொபைலில் கான்டாக்ட் பண்ணி சொல்லிடுவாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் டிக்கெட் புக் பண்ணும்பொழுது இப்போ நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செகண்ட், நம்மளோட மேஜர் ப்ராப்ளமே நம்மளோட பேகேஜ் வெயிட் தான். ஸோ நம்ம வெயிட்டை வந்து பார்க்காம தூக்கிட்டு போயிடுவோம். அதாவது 30 kg தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம 31 இருந்தாலுமே அதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் சம்டைம்ஸ் ஹேண்ட் லக்கேஜில் லேப்டாப், பவர் பேங்க்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரூம்ல இருந்து பேக் பண்ணும் பொழுது, அதாவது உங்கள் வீட்டில இருந்து பேக் பண்ணுறீங்களோ இல்லை உங்கள் ரூம்ல இருந்து பேக் பண்ணுறீங்களோ, பேக் பண்ணும்பொழுது ஒரு மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ 30 kg உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா 29.5 எடுத்துக்கோங்க. ஏன்னா அங்கே போன பிறகு மிஷின் எந்த மிஷின் கரெக்டாக இருக்குங்கிறத சொல்ல முடியாது. ஸோ அப்படிங்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம ஈஸியாக போகிறதுக்கு ஒரு பாசிபிள் இருக்கும்.
அதே போல் இதில் காமன் மிஸ்டேக் என்ன நம்ம பண்ணுவோம் அப்படின்னா, ஃபுட் ஐட்டம்ஸ், லிக்விட்ஸ், பிக்கிள்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஹேண்ட் லக்கேஜில் வச்சுப்போம். இதெல்லாம் ஹேண்ட் லக்கேஜில் அலவுட் கிடையாது. ஸோ அதனால அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செக்கிங் இருந்துச்சு அப்படின்னா செக் பண்ணுற இடத்துல நமக்கு வந்து லேட் ஆகும். அண்ட் தேர்ட் ப்ராப்ளம் என்ன தெரியுமா? நமக்கு இமிகிரேஷன் தான். ஸோ இந்த இமிகிரேஷனில் ஃபஸ்ட் டைமாக குவைத் வரவங்கள்ட்ட கொஸ்டின் கேட்கறதுக்கு பாசிபிள் இருக்குது. எங்கே எந்த ஊருக்கு போகிறீங்க, எந்த நாட்டுக்கு போகிறீங்க, அதாவது நீங்கள் என்ன வேலைக்கு போகிறீங்க, உங்களோட விசா ஒரிஜினலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இதெல்லாமே ஒரு பேசிக் கொஸ்டின் தான். நம்மளோட எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இதில் எந்த விதமான ப்ராப்ளமுமே இல்லை. அவங்க கேட்குற பேசிக் கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அந்த இடத்துல நம்ம பயந்தோம் அப்படின்னா ஐயோ இவன்ட்ட ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பிடிச்சி போடுறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஸோ பயப்படாமல் ரொம்ப கேஷுவலாக வாங்க. அவங்க கேட்கறது எல்லாமே மேஜர் கொஸ்டின் தான். இதெல்லாம் உங்கள்கிட்ட கரெக்டாக இருந்துச்சுன்னா. ஸோ இதுக்கு டிப்ஸாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட அட்ரஸ், இந்த மாதிரியான விஷயம், டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா, இல்லை ஃபேக் இல்லாமல் பக்காவாக இருக்காங்கிறதையும் ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உள்ளே போய் மாட்டிக்கிட்டு நீங்கள் முழிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக. அண்ட் நெக்ஸ்ட் நம்மளோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா நம்மளோட ஃப்ளைட் டிலே. இப்போ ரீசன்ட் டேஸாகவே நிறைய ஃப்ளைட்ஸ் டிலே. எந்த ஃப்ளைட்டை தொட்டாலும் delay delay delay, flight delay அப்படின்னு சொல்லிட்டு பல வீடியோ பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை ஏர்போர்ட்டில். இந்த ஃப்ளைட் டிலே வந்து நம்ம டேரக்ட், அதாவது சென்னையிலேருந்து குவைத் போகிறோம், இல்லை திருவனந்தபுரத்துலேருந்து குவைத் போகிறோம், இல்லை கேரளாலேருந்து குவைத் போகிறோம், இந்த மாதிரியான ஒரு நாட்டுக்கு போகிறோம். எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரு டேரக்ட் ஃப்ளைட்டில் போனோம் அப்படின்னா ஃப்ளைட் டிலேனா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நெக்ஸ்ட் ஒரு ஃப்ளைட் நம்ம போய் மாற போகிறோம் அப்படிங்கிறதுக்கான பாசிபிள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த கனெக்டிங் ஃப்ளைட்டில் போகிறோம் தெரியுமா, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஃப்ளைட் டிலே அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இங்கேருந்து கிளம்புற ஃப்ளைட் டிலே ஆகிட்டு அப்படின்னா அங்கேருந்து கிளம்புற ஃப்ளைட் நம்ம போகிறதுக்கு முன்னாடியே அந்த ஃப்ளைட்டும் கிளம்பிடும். ஸோ இதுக்காக என்ன பண்ணணும், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்போதுமே நீங்கள் கனெக்டிங் ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டீங்க அப்படின்னா maximum 2 to 3 hours waiting அந்த மாதிரி பார்த்து போங்க. ஏன்னா சில பேர் என்னாலாம் போய் ஏர்போர்ட்டில் உட்கார முடியாப்பா, எனக்கெல்லாம் 1 hour ஒரு 15 மினிட்ஸ் கிடச்சாலே போதும், இந்த ஃப்ளைட்டில் அந்த ஃப்ளைட் ஓடுற டைம் கிடச்சாலே எனக்கு போதுங்கிற மாதிரி யோசிப்பீங்க. பட் அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா எந்த ஒரு ரீசனாக வேணா இருக்கலாம், வெதர் ரீசனாக இருக்கலாம், எனி அதர். ஸோ உங்களோட ஃப்ளைட் இங்கே 15 மினிட்ஸ் லேட் ஆனிச்சுன்னா அங்கே அந்த ஃப்ளைட் போயிடும். ஸோ அப்போ நீங்கள் புதுசாக திரும்ப டிக்கெட் போட்டு இது பண்ணி போகிறதுக்குள்ளே உங்களுக்கு தான் இந்த பெரிய பிரச்சனை நடக்கும். அதுக்கு 3 ஹவர்ஸ் ஷெட்யூலில் நீங்கள் போனீங்கன்னா இந்த ஃப்ளைட் அதிகபட்சம் 1 ஹவர் லேட் ஆகும். அங்கே போனீங்க அப்படின்னா அங்கே அந்த 2 ஹவரை மெர்ஜ் பண்ணி போயிட்டு நம்ம கேட்க்கு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் டிக்கெட் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தை நோட் பண்ணி டிக்கெட் போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ப்ராப்ளம் எங்கே அப்படின்னா குவைத் தான். குவைத் ஏர்போர்ட் வந்து நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இமிகிரேஷன் கியூ லைனாக நிற்கும். ஸோ அந்த கியூவெல்லாம் தாண்டி வரும்பொழுது நீங்கள் புதுசாக வந்திருப்பீங்க, எங்கே போய் நிற்கணும்னு தெரியாது, அவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரியான டென்ஷன்லேயே நம்ம நிற்போம். ஸோ அப்படிங்கும் பொழுது நம்ம ஃப்ளைட்டில் வரும்பொழுது நம்ம பக்கத்து அக்கம் பக்கம் இருக்கிற சீட்டில், அதாவது 5 மணி நேரம் ட்ராவல் இருக்கும். ஸோ அக்கம் பக்கம் இருக்கிற சீட்டில் உள்ளவங்கள்ட்ட தமிழ் ஆள்கிட்ட பேசிட்டு வந்தீங்கனாலே அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஸோ அவங்க கூட நம்ம அப்படியே மிங்கிளாகி போகும்பொழுது நமக்கு எந்த விதமான ப்ராப்ளமே இருக்காது. ஏன்னா அவங்க நம்மளை கைட் பண்ணி அப்படியே அழைச்சிட்டு போவாங்க. இந்த மாதிரி நானே இந்த டைம் வரும்பொழுது புதுசாக வந்த ஒரு 2 பேரை அழைச்சிட்டு வந்தேன். இப்படி தான் போகணும்னு சொல்லிட்டு அவங்கள எனக்கு முன்னாடி அனுப்பி விட்டுட்டு பின்னாடி நான் வந்தேன். ஸோ போங்க அப்படி சொல்லிட்டு அப்புறமா இங்கே தான் லக்கேஜ் எடுக்கணும், இப்படி தான் வெளியே போகணும் அப்படி சொல்லி கைட் பண்ணி நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரி கைட்லைன்ஸ் இருந்துச்சுன்னா பெஸ்ட். ஸோ எந்த கைட்லைன்ஸும் இல்லை அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இமிகிரேஷனுக்கு வந்து லைன் நிற்பாங்க. ஸோ அந்த லைனில் நிற்க போறீங்க, வந்து உங்களோட பாஸ்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் குவைத்துக்குள்ளே என்டர் ஆகிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சீல் வச்சுட்டு அப்புறமா உங்களோட பாஸ்போர்ட்டை வெரிஃபை பண்ணிட்டு உங்களை உள்ள அனுப்பிச்சிடுவாங்க. சரி, அதுக்கப்புறமா தாண்டி வந்த பிறகு உங்களோட பேக்கேஜ். ஸோ அந்த பேக்கேஜ் வந்து சம்டைம்ஸ் லேட் ஆகும், சம்டைம்ஸ் சீக்கிரம் கிடச்சிரும். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் குவைத் வரும்பொழுது, நான் இமிகிரேஷன் முடிச்சுட்டு வெளியே வரும்போது எனக்கு பேக்கேஜ் இப்படி எடுத்து ட்ரோலியில் வச்சுட்டு வந்துட்டேன். பட் செகண்ட் டைம் இந்த டைம் வரும்பொழுது நான் ரொம்ப படாத பாடுபட்டேன். ஏன்னா வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டு. நெக்ஸ்ட் சூன் விசா ஆர் காதி விசா, இந்த ரெண்டு கேட்டகரி விசா இருக்குது, ஆர்டிகல் 18 அண்ட் 20. ஸோ ஆர்டிகல் 18ல் வரவங்க இந்த பேக்கேஜ் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு செக்கிங் இருக்கும். நம்மளோட பேக்கேஜ் வந்து ஒரு மிஷினில் போட்டு எடுக்க சொல்லுவாங்க. அது எல்லாரையும் சொல்ல மாட்டாங்க, சில பேர் மட்டும் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டு நம்ம எடுத்துட்டு வெளியே வந்துட்டோம்னா நேராக வெளியே வந்து டீ கடை இருக்கும். டீயை குடிச்சிட்டு நம்ம நெக்ஸ்ட் வண்டி இருந்துச்சுன்னா வண்டியில் ஏறி போயிட்டே இருக்கலாம். யார் நம்மளை பிக்கப் பண்ண வராங்களோ அவங்க பிக்கப் பண்ணிடுவாங்க. ஸோ இதே நீங்கள் 20ல் வரீங்க, காதி விசால வரீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ஸ்பான்சர் தான் வந்து கூப்பிடணும். ஸோ சம்டைம்ஸ் ஸ்பான்சர் வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நீங்கள் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபிங்கர் வைப்பாங்க, பயோமெட்ரிக் ஸ்கேன் இருக்குது. இந்த ஒர்க்லாம் முடிச்சு தான் உங்களை வந்து உங்களோட ஸ்பான்சர் வந்து அழைச்சிட்டு போவார். அதுக்குள்ளே நீங்கள் வந்து இறங்கி ஏர்போர்ட்டில் ரீச் ஆகிட்டீங்கிறத உங்கள் வீட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா குவைத் ஏர்போர்ட்லேயே ஃப்ரீ ஒய்ஃபை கிடைக்கும். ஸோ அந்த ஃப்ரீ ஒய்ஃபை யூஸ் பண்ணி உங்களோட வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, நான் வந்து நல்லபடியாக ரீச் ஆகிட்டேன், ஸோ நான் இப்போ குவைத் ஏர்போர்ட்டில் இருக்கேன், நெக்ஸ்ட் என்னோட ஏஜென்ட் வந்து கூப்பிட்றாங்களா, ஆறு கஃபீல் வந்து கூப்பிட்றாங்களா, யார் வந்து கூப்பிட்றாங்களோ ஸோ அவங்க வந்து கூப்பிட்டுப்பாங்க அப்படிங்கிறத. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் குவைத் வரீங்க அப்படின்னா உங்களை யார் பிக்கப் பண்ண போகிறாங்கிற அவங்களோட மொபைல் நம்பர், அவங்களோட நேமு, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக வாங்கிங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவைத் வரும்பொழுது நான் வந்து என்ன அண்ணன் வந்து பிக்கப் பண்ண வரேன்னு சொன்னாங்க. பட் அவங்களால வர முடியல. அப்புறமா நானே அங்கேருந்து டாக்ஸி பிடிச்சி பேசி வந்தேன். அப்போது எனக்கு லாங்குவேஜுமே தெரியாது. அண்ணன் தான் ஃபோனில் பேசினாங்க, எல்லாம் பேசி நான் அங்கேருந்து டாக்ஸி பிடிச்சி வந்தேன். ஸோ அப்போது என் கூட வந்த ஒரு பிரதர் வந்து அவருக்கு யார் பிக்கப் பண்ண வருவாங்க, என்ன எத்தனை மணிக்கு வருவாங்க, நான் வந்துட்டேனா இல்லையாங்கிற எந்த ஒரு கான்டாக்ட் நம்பருமே அவர்கிட்ட இல்லை. நீங்கள் யாருக்கு தாங்க இன்ஃபார்ம் பண்ணுவீங்கிற தெரில, வெயிட் பண்ணுவோம், யாராச்சும் வந்து கூப்பிட்டாங்கன்னா போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் நைட்டு வந்து இறங்குனது 12 மணி. அவர் எத்தனை மணிக்கு அதுக்கப்புறமா போனார் அப்படிங்கிறது நமக்கு தெரில. ஸோ நீங்கள் வந்து அப்ராட் வரீங்க அப்படின்னா உங்களை யார் பிக்கப் பண்ண போகிறா, எந்த கம்பெனி நேம், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி பத்திரமா ஒரு பேப்பரில் எழுதி வச்சிங்க. ஏன்னா இங்கே வந்த பிறகு சம்டைம்ஸ் சில மொபைல்ஸ்லாம் லாக் ஆகிறதுக்கும் பாசிபிள் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டேஸாக இன்ஃபினிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் இருக்குது. ஸோ அந்த மொபைல் பற்றி எனக்கு இன்னும் ஃபுல் டீட்டெயில் தெரில. கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் வந்துட்டாங்க எங்கள் கடைக்கு. ஸோ இது வந்து கண்ட்ரி லாக் விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ட்ரி லாக் விழுந்துட்டா மொபைலில் இருந்து கூட நம்மளோட நம்பர் எடுக்க முடியாது. ஸோ நம்ம ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு வரதே நமக்கு பெஸ்ட்டு. அதே போல் இன்னொரு ஒரு விஷயமும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிங்க. நீங்கள் எந்த அப்ராட் கண்ட்ரி போனாலுமே நீங்கள் எங்கே வேலைக்கு போயிருக்கீங்க, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு ஜெராக்ஸ் காப்பி வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்டு வாங்க. அதே போல் நீங்கள் ஒரு கண்ட்ரிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃப்ரெண்ட் கிடப்பாங்க. அந்த ஃப்ரெண்டோட நம்பரையுமே வீட்டில் கொடுங்க. என்ன எந்த ஒரு நல்லது கெட்டதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அது எல்லாமே இருக்குது. எனி அதர் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம், உங்களை காண்டாக்ட் பண்ண முடியலன்னா உங்களை ஃப்ரெண்டை காண்டாக்ட் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாலும் உங்களோட ஃப்ரெண்டு உங்கள் வீட்டுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. சில பேருக்கு இந்த காண்டாக்டே இல்லாத மாதிரி வச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்படி ஷேர் பண்ணி இருக்கிறது வந்து நமக்கு தான் அது ரொம்பவே ஒரு சேஃப்டி. அதே போல் நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரோம், எங்கே ஒர்க் பண்ணுறோம், என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறத எல்லாத்தையுமே வீட்லேயுமே கொடுங்க. ஏன்னா நமக்கு ஒரு ப்ராப்ளம்ங்கும் பொழுது அவங்க எம்பசியில் போய் பேசுறதுக்கு எதுவுமே இல்லாமல் என் பையன் குவைத்தில் இருக்கான் அவ்வளோதான் மொட்டையாக சொன்னாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த ஏரியாவில் இருக்காங்க, அவங்களோட சிவில் ஐடி நம்பர் என்ன, அவங்களோட பாஸ்போர்ட் நம்பர் என்ன, இந்த டீட்டெயிலாம் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம எம்பசிலேருந்து கிளைம் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஃபைனல் ஒன்னா காமன் மிஸ்டேக், நம்ம பண்ணுற மிஸ்டேக்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மிஸ்டேக் அப்படின்னா, நம்மளோட ஓவர் வெயிட் பேகேஜ், அப்புறமா ஃபேக் டாக்குமெண்ட் எடுத்து வரது, அப்புறமா குவைத் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து தடை பண்ணியிருக்கோம். ஸோ அந்த தடை பண்ண ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வருது, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் வரும். அதே போல் ஓவர் மண்டை கொழுப்புன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இங்கே வந்து இறங்கின பிறகு எனக்கு எல்லாமே தெரியும்டா அந்த மாதிரி ரொம்ப ஆடினாலும் நமக்கு பிரச்சனை வரும். அதே போல் இமிகிரேஷனில் அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு கரெக்டான பதில் சொல்லணும். அவங்கள்ட்ட வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரியான விஷய மிஸ்டேக்கை தான் நம்ம பண்ணுவோம். மேக்ஸிமம் ஏர்போர்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா 99% அதை எவ்வளோ சீக்கிரம் சால்வ் பண்ண முடியுமோ அவங்களே அவங்களோட சைட்ல இருந்தே சால்வ் பண்ணிடுவாங்க. இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம வந்து நம்மளோட வாயை மூடிட்டு சைலண்ட்டாக இருந்தாலே நம்மளோட பிரச்சனை க்யூர் ஆகி நம்ம ஈஸியாக வெளியே வந்துடுவோம். நமக்கு எல்லாம் தெரியும், நான் தான்டா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் பண்ணுற வித்தையெல்லாம் இங்கே பண்ணோம் அப்படின்னா அடுத்த நிமிஷமே அடுத்த ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் போட்டு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம குவைட்டாக காமாக வந்தால் மட்டும்தான் இந்த நாட்டுக்குள்ளார உள்ளே புந்து வந்து சம்பாரித்து நல்லபடியாக இருக்க முடியும். ஸோ ஃபைனலாக நம்ம சென்னையிலேருந்து இருக்கட்டும், இல்லை எந்த நாட்டிலேருந்து குவைத்துக்கு வரதா இருந்தாலும் இப்படி தான் இருக்கும் ஃப்ளைட், அதாவது airport experience and flight journey. So இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக வர நீங்கள் ரொம்ப பயமே தேவையில்லை, கேஷுவலாக வாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பயம் அப்படிங்கிறத விட ஒரு சந்தோஷம் இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது அந்த சந்தோஷம் தான் எனக்கு இருந்துச்சு. பட் ஆனால் அதுக்கப்புறம் நான் இங்கே வந்த பிறகு என்னடா இப்படி ஒரு இதாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு 4-5 மாதம் ஓடுனுச்சு. அதுக்கப்புறமா அப்படி தாண்டா இருக்கும் இங்கே அப்படிங்கிற மாதிரி பழகிட்டு, ஸோ இப்போ எனக்கு நார்மலாகிட்டு டியூட்டி அதிகமாக போனாலும் பிரச்சனை இல்லை, எவன் வந்து திட்டினாலும் சிரிச்சுக்கிட்டு thank you சொல்லி அனுப்புறது, இந்த மாதிரியான ஒரு ஹேபிட் வந்து நமக்குள்ள செட் ஆயிடுச்சு. என்னதான் ஊரில் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு அடிதடி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த நாட்டுக்கு, இந்த நாடுன்னு இல்லை அப்ராடுன்னு சொல்லிட்டு வெளிநாடு வந்தாலே நம்மளோட வால் எல்லாத்தையும் சுருட்டி பொட்டிலே வச்சுட்டு ரூமில் வச்சிடணும். வெளியே வந்து நம்ம எதையுமே காட்ட முடியாது, காட்டவும் கூடாது. மீறி நம்ம காட்டினோம்னா ஃபிங்கர் வச்சு ஊருக்கு அனுப்புகிறாங்க. இங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஸோ குவைத் வர நம்மளோட ஃபாலோவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இங்கே இருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிங்க. ஸோ இந்த வீடியோவை குவைத்துக்கு வர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சு அடுத்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் அண்ட் வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Bye bye, see you. நான் உங்கள் நானும் Vlogger.